Tube Tamil வணக்கம். உக்ரைனுக்கு அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் உதவி செய்வதை நிறுத்துவதாக ரஷ்ய அதிபரிடம் வாக்களித்து விட்டன என்று ரஷ்யா முழுவதும் செய்தி பரவி கொண்டிருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக ரஷ்ய அதிபர் அபார வெற்றி என்று வடகொரிய ஊடகங்கள் கொடிகட்டி பறந்து கொண்டு இருக்கின்றன. இந்த நிலையில் வெற்றி வீரனாக வருவார் என்று டொனால்ட் ட்ரம்பை அனுப்பிய அமெரிக்காவினுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சி தமது வெற்றி வீரனுடைய நிலை இதுதானா என்று அமைதியாக பதுங்கிவிட்டார்கள். இப்பொழுது வேறு வழியற்ற டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கு உதவி செய்வது இல்லையா, அப்படி ஒரு விடயத்தை நாங்கள் பேசவே இல்லை என்று கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் இப்படித்தான் பேசப்போகின்றார், அதனால் அவருடன் எதை பேசியும் பயனில்லை என்று நாளை ரஷ்யா சொல்வதற்கு ஏற்ற வகையில் அவருடைய நிலை இன்று இருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்புடன் பேசிய ஒலிப்பதிவு ரஷ்யாவிடம் இருக்கின்றது. இந்த இடத்தில் பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மேக்ரான், ஜெர்மனியினுடைய முன்னாள் சான்சலர் ஓலாப் சோல்ஸ் இருவரும் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள், நாங்கள் உக்ரைனுக்கு உதவி செய்வோம் என்று. எனவே உக்ரைனுக்கு அமெரிக்கா உதவி செய்ய மாட்டாது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறலாம், அதற்கான அதிகாரம் அவரிடம் இருக்கின்றது. ஐரோப்பாவில் இருக்கின்ற நாடுகள் உக்ரைனுக்கு உதவக்கூடாது என்று சொல்லுவதற்கு அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கின்றது என்ற கேள்வியை எமானுவேல் மேக்ரோங்கும் ஓலாப் சோல்ஸும் இணைந்து இந்த பதிலின் மூலமாக ஐரோப்பிய அரங்கிலிருந்து கிளப்பி இருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பினால் ஐரோப்பாவை கட்டுப்படுத்த முடியாது என்பது இதனுடைய கருத்தாகும். அதேபோல ஜெர்மனியினுடைய படைத்துறை அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் காரசாரமான கருத்தை டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய சாயம் இத்துடன் போய்விட்டது, அவரால் நீண்டகால அடிப்படையில் இந்த விவகாரத்தில் எதையுமே செய்ய முடியாது என்பதை இனியும் மறைத்து வைக்க வேண்டிய தேவையில்லை என்று கூறியிருக்கின்றார். பொதுவெளியில் டொனால்ட் ட்ரம்பை நோக்கி வந்த மிகப்பெரிய சவுக்கடியாக இது இருக்கின்றது. கனடாவிற்கும் கிரீன்லாந்து விவகாரத்தில் டென்மார்க்கிற்கும் பனாமா விவகாரத்தில் பனாமாவிற்கும் பெரும் வீரனாக நாடகமாடிய டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபரின் முன்னால் பல்லில்லாத சிங்கமாக போய்விட்டார் என்ற பொருள்பட போரிஸ் பிஸ்டோரியஸினுடைய இந்த தாக்குதல் இருக்கின்றது. மேலும் இந்த பேச்சுவார்த்தைகளில் ஒன்று, ரஷ்ய அதிபர் யுத்த நிறுத்தத்திற்கு ஆம் என்று சொல்லியிருக்க வேண்டும், இல்லை மறுத்திருக்க வேண்டும். இந்த இரண்டுமே இல்லாமல் பார்க்கலாம், முயற்சி எடுக்கலாம், இந்த யுத்த நிறுத்தத்தில் தனக்கு பாதிப்பு தருகின்ற இடங்களில் சண்டை இல்லாமல் இருப்பதற்கான ஒரு பேச்சை அவர் பேசி முடித்திருக்கின்றார். உக்ரைனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்கின்ற இடத்தில் ஏதாவது பதிலுக்கு செய்ய வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் ஏன் பேசவில்லை என்று கேட்பதற்கு இவர்களிடம் குரல் இல்லாமல் இருப்பதும் இன்னொரு நிலையாக இருக்கின்றது. போர்க்கள ராஜதந்திரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனி பால்குடிகளே என்பதை ஐரோப்பா மெல்ல மெல்ல பேச ஆரம்பிக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் உலகில் சிறந்த பேச்சுவார்த்தை நடுவர் அல்ல. ட்ரம்ப் புட்டின் யார் என்பதை சரியான முறையில் அளவெடுத்து கண்டுபிடிக்கவில்லை. அவரை சுற்றி இருக்கின்றவர்களைப் போலத்தான் அவர் புட்டினையும் நினைத்திருக்கின்றார் என்பதுதான் இதுவரையான பதிலாக இருக்கின்றது. பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகள் இந்த இடத்தில் ரஷ்ய அதிபர் தங்களுடைய கால்களிலும் கட்டை போட்டுவிட்டார் என்பதை கண்டுகொள்ளாமலே டொனால்ட் ட்ரம்ப் முன்னேற்றமான ஒரு இடத்தை தொட்டிருக்கின்றார் என்று கூறி தங்களுடைய கால்களுக்கு ரஷ்ய அதிபர் குறி தவறாமல் எறிந்த எறியினுடைய வலியை மறைத்திருக்கின்றார்கள். இதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கான முக்கிய ஆயுதங்களை நிறுத்தி, சட்டலைட் உதவிகளை நிறுத்தி, ரஷ்யாவிற்குள் ஊடுருவி உக்ரைன் வெற்றி பெற்றிருந்த குர்ஸ்க் பகுதியில் இருந்து உக்ரைன் தோல்வியடைந்து பின்வாங்குவதற்குரிய சூழலை ஏற்படுத்தி குர்ஸ்க் என்கின்ற இடம் இனி உங்களுக்கே என்று நேற்று முன்தினம் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபருக்கு கூறி எல்லாவற்றையும் விட்டு கொடுத்த பின்னரும் கூட ரஷ்ய அதிபர் தன்னளவில் ஊசி முனை நிலம் கூட விட்டு கொடுக்க தயாரில்லாமல் இருக்கின்றார் என்பதுதான் இந்த பேச்சுவார்த்தையின் முடிவாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் கூறியது போல தன்னிடம் இருக்கின்ற மிக மோசமான செயல்களை எல்லாம் நான் செய்வேன் என்று மிரட்டிய அந்த மிரட்டல் எதுவுமே இல்லாமல் அவருடைய கைவசம் எந்த துரும்பு சீட்டும் இல்லாதது போல அவ்வளவு விவகாரத்தையும் ஏற்றுக்கொண்டு அவர் பேச்சை முடித்திருக்கின்றார். இதனுடைய பக்க விளைவுகள் அமெரிக்காவினுடைய பங்கு சந்தையில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றன. அமெரிக்க அதிபரனுடைய வர்த்தக போர் காரணமாக அமெரிக்க பங்குகளில் முதலீடு செய்வது ஆபத்தானது என்கின்ற எண்ணம் பலருக்கு ஏற்பட்டு இருப்பதாக பேங்க் ஆஃப் அமெரிக்கனுடைய ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. புரொபஷனல் முதலீட்டாளர்கள் என்று கூறப்படுகின்ற பெரும் முதலீட்டாளர்களினுடைய 3272 பில்லியன் குரோனர்கள் பெறுமதியான பங்குகள் குறித்த ஆய்வொன்றை அவர்கள் நடத்தி இருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பினுடைய பொருளாதார போர் அமெரிக்காவையும் கனடாவையும் பாதிக்கலாம், பங்கு சந்தையில் இருக்கின்ற எங்களை ஏன் பாதிக்க வேண்டும் என்று இந்த போர்க்களத்தில் இருந்து அவர்கள் விலகியோட பார்க்கின்றார்கள் என்றும், அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை காப்பதற்காக டொனால்ட் ட்ரம்ப் தூக்கிய வர்த்தக போரானது இப்பொழுது அமெரிக்க பொருளாதாரத்தை முறிக்கும் ஒரு விசையாக மாறி இருப்பதாக கூறப்படுகின்றது. அடுத்து வரும் 12 மாதங்கள் உலகம் பெரும் பொருளாதார நெருக்கடியை சந்திப்பதற்கு இது காரணமாக அமைந்து விட்டதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். அதேவேளை 63% அடுத்த 12 மாதங்களும் சூறாவளிக்குள் தான் பயணம் செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். 40% அமெரிக்காவினுடைய பங்குகளின் மீது அதிர்வுகள் பிரதிபலிக்க போவதாகவும் அந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. அமெரிக்காவினுடைய புகழ்பெற்ற CNN ஊடகத்தினுடைய ஆய்வாளர் நிக் பெட்டன் வேல்ஸ் கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்ப் என்பவர் தேர்தல் வெற்றிக்கு பின்னர் அமெரிக்க மக்களிடையே ஏற்படுத்திய பிம்பம் ஒரு நம்பிக்கை தருவதாக அமைந்திருந்தது. நேற்றைய பேச்சுக்களின் பின்னர் அந்த நம்பிக்கை குடை சாய்ந்து விழுந்துவிட்டது என்றும், ரஷ்யாவின் முன்னால் டொனால்ட் ட்ரம்ப் ஒன்றுமில்லாமல் போயிருக்கின்றார் என்றும் கண்டித்திருக்கின்றார். இந்த நிலையில் 80,000 பக்கம் கொண்ட கெனடி கொலையினுடைய மர்மம் வெளியாவதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஆனால் மக்கள் அதில் ஆர்வம் கொண்டதாக தெரியவில்லை. காசாவில் யுத்த நிறுத்தம் முறிந்து விட்டது என்று 413 பாலஸ்தீன மக்களுடைய வாழ்க்கையை முடித்திருக்கின்றார் இஸ்ரேலிய பிரதமர். ஆனால் அது கூட டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த தவறை மறைப்பதற்கு போதியதாக இல்லை. இந்த விவகாரத்தில் ரஷ்ய அதிபர் விட்டுக் கொடுக்க மாட்டார் என்பதை அமெரிக்காவினுடைய தூதுக்குழு டொனால்ட் ட்ரம்பிற்கு எப்பொழுதோ கூறிவிட்டது என்பதுதான் உண்மை. எனவே ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் பேசிக் கொண்டது ஏற்கனவே எடுக்கப்பட்ட முடிவையும் ரஷ்ய அதிபரின் விட்டுக் கொடுக்காத நிலையையும் தான். இந்த இடத்தில் டொனால்ட் ட்ரம்ப் தான் ஒரு சக்தி வாய்ந்த அதிபர் என்பதை காட்டுவதற்கு ஏற்ப சில காரியங்களை செய்திருத்தல் வேண்டும். அதையும் அவர் தவறவிட்டதனால் தான் இப்பொழுது பெரும் சிக்கலாக மாறியிருக்கின்றது விவகாரம். இனிமேல் டொனால்ட் ட்ரம்ப் வீராவேசம் காட்டுவதை விட இதில் காரசாரமாக ஏதோ ஒன்றை செய்யாவிட்டால் இந்த இழப்பிலிருந்து அவரினால் அரசியல் ரீதியாக மீண்டெழ முடியுமா என்பது கேள்விக்குறிதான். இதேவேளை சும்மா கிடந்த காசாவில் போரை மீண்டும் தொடங்கியது இஸ்ரேலிய பிரதமர் நெட்டன்யாகு செய்த இமாலய தவறு என்று இஸ்ரேலியர்கள் இப்பொழுது எருசலேத்தில் பெரும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த முட்டாள் வேலையை உடன் நிறுத்துங்கள். நாங்கள் இஸ்ரேல் என்ற நாட்டை இயல்பு வாழ்க்கைக்கு திருப்ப முடியாத அளவிற்கு மோசமான நிலை நோக்கி நீங்கள் தொடர்ந்து தள்ளி கொண்டிருக்கின்றீர்கள். இரண்டாவது கட்ட போர் தேவையற்றது என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். முதலாவது கட்ட போரை நீங்கள் ஏன் ஆரம்பித்தீர்கள்? இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தியபடியால். இப்பொழுது எதற்காக போரை ஆரம்பித்தீர்கள்? முதலாவது கட்ட போரை ஆரம்பிக்காமல் இருந்திருந்தாலும் இதுபோல ஒரு வேலையைத்தான் நீங்கள் செய்திருப்பீர்களா என்கின்ற விமர்சனங்கள் இஸ்ரேலிய அரங்கில் எழும்பி இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தொடர்கின்றது. பாலஸ்தீனம் கான் யூனிஸ், காசா நகர் ஆகிய இடங்களில் குண்டுவீச்சுகள் நடைபெறுகின்றன. இதேபோல டொனால்ட் ட்ரம்புடன் பேசிய ரஷ்ய அதிபர் புட்டின் பேசிவிட்டு தொலைபேசியை வைப்பதற்கு முன்னரே உக்ரைனினுடைய உள்ளக கட்டமைப்புகள் மீது ரஷ்யாவினுடைய மோசமான தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. பேச்சுவார்த்தை குறித்த அவருடைய மதிப்பீடு அப்படி இருந்திருக்கின்றது. இதற்கு ஒரே வழி உக்ரைனுக்குள் ஐரோப்பாவினுடைய 30 நாடுகளின் படைகளை இறக்கலாம் என்றால் அந்த படைகளினுடைய எண்ணிக்கை வெறும் 10,000 தான் என்று பிரிட்டன் பிரதமர் கூறியிருப்பதானது போர்க்களத்திற்கு ஏற்புடையதா என்ற கேள்வியும் எழும்பியிருக்கின்றது. வெறும் 10,000 படைகளை வைத்து எப்படி யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துவது, எப்படி அமைதியை கண்காணிப்பது, யானை பசிக்கு சோளப்பொறி போட்டு என்ன பயன்? இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.